மங்கள தாயே நீ வருவாயே. நவராத்திரி ஆரம்பம் 3/10/2024. நவராத்திரி சிறப்பு. நவராத்திரி வந்துவிட்டது. மகாலய அமாவாசை முடிந்ததும் நவராத்திரி தொடங்குகிறது. பிதர் பூஜை முடிந்த கையோடு தேவ பூஜை தொடங்குகிறது. நவராத்திரி என்ற சொல் அற்புதமானது. அதில் உள்ள ராத்திரி என்ற சொல் இரவு காலத்தை குறிக்கிறது. மனிதர்களுக்கு பகல் காலம் போலவே இரவு காலம் மிக முக்கியம். தட்சிணாயனம் என்றால் இரவு. இது தட்சிணாயனத்தில் கொண்டாடப்படும் பண்டிகை. அடுத்து இரவில் கொண்டாடப்படும் பண்டிகை. புதுமையான பலன் தரும் பண்டிகை. 9 நாள் இரவு காலம் கொண்டாடும் பண்டிகை. இவையெல்லாம் நவராத்திரியின் சிறப்பம்சங்கள். பெண்மையை போற்றும் பண்டிகை. சில பண்டிகைகள் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டுமே பிரசித்தமாக இருக்கும். சில பண்டிகைகள் நாடு முழுவதும் பிரசித்தமாக கொண்டாடப்படும். நவராத்திரி பண்டிகை இந்தியாவில் அநேகமாக எல்லா மாநிலங்களிலும் விரிவாக கொண்டாடப்படும் பண்டிகை. பெண்மையை சக்தியாக கொண்டாடும் நமது சமய மரபு சிவராத்திரியை ஒரு நாளைக்கு வைத்துவிட்டு நவராத்திரியை 9 நாட்களுக்கு என்று வைத்து வணங்கி போற்றிய தத்துவத்தை சிந்தித்து பார்க்க வேண்டும். கல்வியின் பெருமைகளையும் கலைகளின் பெருமைகளையும் குணத்தின் சிறப்பையும் ஞானத்தின் அருமையையும் பேசும் பண்டிகை இது. மற்ற உயிரினங்களால் நம்மை விட வேகமாக ஓட முடியும். நம்மை விட வலிமையானவையாக அவை இருக்கின்றன. நம்மால் முடியாத பலவற்றையும் அவை செய்கின்றன. ஆனால் நம்மால் கற்க முடிந்த அளவுக்கு அவற்றால் கற்றுக்கொள்ள முடியாது. மனிதனாக இருப்பதன் பெருமையே விருப்பம் இருந்தால் எதை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான். அதுதான் சாரதா நவராத்திரியின் சிறப்பு. மனித குலத்தின் மகத்தான ஆற்றலை உணர்த்தும் பண்டிகை. இந்த உலகம் அண்டாதி அண்டங்கள் எல்லாம் இணைத்து சக்தியால் உருவானது. அண்டங்களை இயக்குவது இந்த பிரபஞ்ச சக்தி. எல்லாவற்றையும் இயக்குவது மட்டுமல்ல, எல்லாவற்றையும் தருவதும் இந்த பிரபஞ்ச சக்தி தான். இதை உணர்ந்து கொண்டாடினால் நவராத்திரியின் விசேஷமான பலனை நம் மனித குலம் முழுமையாக பெறும். மனித குலத்தின் மகத்தான ஆற்றலை உணர்த்தும் பண்டிகை தான் நவராத்திரி. இதில் முப்பெரும் தேவியர்களை வீரம், செல்வம், ஞானம் ஆகியவர்களை வணங்குகிறோம். முப்பெரும் ஆற்றலும் இணைந்தால் கிடைக்கும் மகத்தான வெற்றியின் குறியீடாக தசமி அன்று விஜயதசமி விழாவை பெருமகிழ்ச்சியுடன் கொண்டாடுகிறோம். ஒரு மனிதனாக உருவாவதில் முக்கியமான அம்சம் அந்த மனிதன் ஒரு உயிராக மலர வேண்டும். இந்த 9 நாட்களும் படியாக மலர்வதை குறித்ததாகவே இருக்கிறது. 10வதான விஜயதசமி பூரணமாக மலர்ந்து வெற்றியடைந்து விட்டதை குறிக்கிறது. அம்மன் வழிபாட்டில் ஆர்வமில்லாதவர்கள் யார்? நாடெங்கும் துர்க்கைக்கு ஆலயங்கள் உண்டு. சக்தி வழிபாட்டை அறுசமய வழிபாட்டில் ஒன்றாக வைத்தார்கள். சாக்த வழிபாடு என்று அழைக்கப்படும் இந்த வழிபாட்டை ஆயிரக்கணக்கான மக்கள் மற்ற வழிபாட்டை விட அதீத ஆர்வத்துடன் செய்கிறார்கள். அம்மன் வழிபாட்டில் ஆர்வமில்லாதவர்கள் யார்? அது அவர்களுக்கு தன்னம்பிக்கையையும் துணிச்சலையும் செயலாற்றலையும் தருகிறது. தட்சிணாயனத்தின் முதல் மாதமான ஆடி மாதம் முழுவதுமே அம்மன் வழிபாட்டிற்கு என்றே ஒதுக்கி வைத்தார்கள். இல்லாததை இருப்பதாக மாற்றும். நவராத்திரியின் முதல் 3 நாட்கள் துர்க்கை வழிபாடு, அதாவது சக்தி வழிபாடு. அது என்ன ராத்திரி வழிபாடு? பொதுவாகவே ராத்திரி என்பது இருட்டை குறிக்கும். இருள் என்பது புத்தியின் மயக்க நிலையை குறிக்கும். நெஞ்சகம் இருளானால் வஞ்சக எண்ணங்கள் தானே தோன்றும் என்பார்கள். இருட்டு என்பது அஞ்ஞானத்தை குறிப்பது. இந்த அஞ்ஞானம் என்பது தனியான ஒரு பொருளோ தத்துவமோ அல்ல. ஒளியின்மை, அறிவின்மையின் பிரதிபலிப்புதான் அஞ்ஞானம். இருப்பது ஒளி, இல்லாதது என்பது இருள். இல்லாததை இருப்பதாக மாற்றுவதற்கு தான் நவராத்திரி வழிபாடு. இதில் சக்தியின் ஆற்றலை வணங்குகின்றோம், ஆற்றலை பெறுகின்றோம். மகிஷாசுர மர்த்தினி, மகிஷாசுர மர்த்தினி என்று துர்க்கையை கொண்டாடுகிறோம். மகிஷம் என்றால் எருமை. எருமை தலையோடு கூடிய அசுரனை சிங்க வாகனம் ஏறி அழித்தவள் பராசக்தி. இது புராண கதையாக இருப்பினும் இதன் தத்துவத்தின் சிறப்பு அபாரமானது. எருமையின் நிறம் கருப்பு, அதாவது ராத்திரி. எருமையின் குணம் தாமசம், அதாவது தமஸ். மனிதர்களிடம் தெளிவின்மையான இருட்டும் தமஸ் குணமும் மிஞ்சி நிற்கும் போது அவன் ஆற்றல் நேர்வழியில் செல்லாது, துர்குணங்களே மிகும். தமஸ் குணம் ஒரு மனிதனிடம் அமைந்துள்ள குணங்களான காமம், வெகுளி, மயக்கம், கலக்கம், கோபம், பேராசை, பொய் பேசுதல், இம்சை செய்தல், சிரமம், கலகம், வருத்தம், மோகம், கவலை, தாழ்மை உணர்வு, உறக்கம், அச்சம், சோம்பல், காரணமில்லாமல் பிறரிடம் பொருட்களை எதிர்பார்த்தல் மற்றும் பிறர்க்கேடு விளைவிக்கும் செயல்கள் செய்தல், பகட்டுக்காக செய்யப்படும் செயல்கள் ஆகியவற்றை குறிக்கும். தாமோ குணத்திலிருந்து சோம்பல் உண்டாகிறது. தாமோ குணப்பெருக்கினால் ராட்சச தன்மையும் மோகமும் அதிகரிக்கின்றது. தாமோ குணத்தினால் உறக்க நிலையும் உண்டாகிறது. தாமோ குணத்தால் மறுபிறவியில் விலங்கு, மரம், செடி, கொடி போன்ற தாழ்வான நிலை பிறப்பு உண்டாகிறது. அது அவர்களுக்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் துயரத்தை தரும். இந்த குணத்தை தானே போக்கிக் கொள்ள முடியாது, அதை அழிக்க வேண்டும். நவராத்திரி முதல் 3 நாள் வழிபாட்டில் அசுர குணங்களாகிய இருட்டையும் தமஸ் என்னும் குணத்தையும் முற்றிலும் நீக்க பிரார்த்திக்கிறோம். அசுரர் யார்? புராண கதைகளில் ஏதோ அசுரர்களை அழித்து தேவர்களை காத்தாள் தேவி என்று படிக்கிறோம். அசுரர்களும் தேவர்களும் தனித்தனி இனம் என்று நினைத்துக் கொள்கிறோம். உண்மையான தத்துவம் அதுவல்ல. சாத்வீகம் என்பதும் நற்குணங்கள் என்பதும் ஆக்கப்பூர்வமான அறிவு என்பதும் தெளிவு என்பதும் தேவர் குணம் எனப்படும். இந்த குணங்களும் தெளிவும் இல்லாத நிலை அசுரர் குறியீடு. இந்திரனே ஆனாலும் அசுர குணம் வரும்போது அவன் துன்பப்படுகிறான். அசுரனே ஆனாலும் தேவகுணம் தலையெடுக்கும் போது அவன் இன்பத்தை அடைகிறான். எனவே குணங்களின் வளர்ச்சிக்கும் ஆக்கப்பூர்வமான சக்திக்கும் துர்க்கையை வணங்குகிறோம். ராகு காலத்தில் துர்க்கை. பொதுவாக ராகு கேது என்ற 2 கிரகங்களை நிழல் அல்லது இருள் கிரகங்கள் என்பார்கள். ஒன்று தலை, இன்னொன்று வால். ஒளியாகிய சூரியனையும் சந்திரனையும் விழுங்கும் வல்லமை பெற்றவை இந்த கிரகங்கள். எனவேதான் இவர்களால் சூரிய சந்திர ஒளி மங்குவதை கிரகணம் என்கிறோம். இந்த கிரகணம் நல்லறிவை செயல்படாது முடக்கும். இந்த முடக்கத்தை நீக்குவதுதான் துர்க்கை வழிபாடு. ராகு காலத்தில் துர்க்கையை வழிபடுவது சிறப்பு. சகல ஐஸ்வர்யங்களையும் அள்ளி அள்ளி தருபவள். நவராத்திரியின் அடுத்த 3 நாட்கள் திருமகளுக்கு உரியது. மகாலட்சுமியை அலைமகள் என்று அழைக்கிறோம். பாற்கடலில் அவதரித்த தேவி மகாலட்சுமி. பாற்கடலை கடைந்த போது பல்வேறு பொருட்கள் தோன்றின.
அவைகளில் பலவற்றை தேவர்கள் எடுத்துக்கொண்டனர். அந்த பாற்கடலிலிருந்து மகாலட்சுமியும் அவதரித்தாள். அவள் குதித்த நாள் பங்குனி உத்திரம். நவராத்திரியின் இரண்டாம் 3 நாட்கள் செய்யும் பூஜைகள் அஷ்டலட்சுமியின் அருளை குறித்து செய்யப்படுகின்றது. வீரத்தையும் வெற்றியையும் விரும்பிய நமக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் அள்ளி அள்ளி தருபவள் அல்லவா மகாலட்சுமி. மகாலட்சுமி வசிக்கும் இடங்கள். பண்டிகையின் மகிழ்ச்சி என்பது குணங்களின் மகத்துவங்களை செழுமையாக்குவது. ஒவ்வொரு பண்டிகையின் முடிவிலும் நம்முடைய ஆத்மார்த்தமான குணம் அதிகரித்திருக்க வேண்டும். அதுதான் பக்தியின் விசேஷம். மகாலட்சுமியின் திருவருள் பெற வேண்டும் என்றால் நல்ல குணங்களும் பரோபகார சிந்தனையும் மனதில் அழுத்தமாக இருக்க வேண்டும். ஒரு முறை சுகபிரம்ம மகரிஷி மகாவிஷ்ணுவை சந்தித்த போது பக்கத்தில் இருந்த மகாலட்சுமியிடம் ஒரு கேள்வி கேட்டார். அம்மா, நீ யாரிடத்தில் பிரியமாக வசிப்பாய் என்ற அவர் கேள்விக்கு மகாலட்சுமி சிரித்தபடி பதில் தந்தாள். இனிமையான பேச்சும் சாந்தமும் பணிவும் கிடைத்ததை பயந்து கொள்ளும் குணமும் பிறரை மதிக்கும் பண்பும் மனம் மொழி மெய்களில் தூய்மையும் யாரிடத்தில் உண்டோ அவர்களிடத்தில் நான் நிரந்தரமாக இருப்பேன் என்றாள். இந்த நற்குணங்கள் நவராத்திரி பூஜையின் போது ஓங்க வேண்டும். நற்குணங்கள் நிலைத்திருக்க பிரார்த்திக்க வேண்டும். எண்ணம் போல்தானே வாழ்வு என்பதை மறக்கக்கூடாது. மாதுளம் பழம். மகாலட்சுமிக்கு மாதுளம் பழம் பிடித்தமானது. நவராத்திரியில் இதனை நாம் விசேஷமாக நிவேதனம் செய்ய வேண்டும். இதற்கு பின்னணியில் ஒரு கதை இருக்கிறது. பத்மாட்சன் என்ற அரசன் தவம் இருந்தான். மகாவிஷ்ணு அவன் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். மகாலட்சுமியே குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று வரம் வேண்ட மகாவிஷ்ணு உன் எண்ணம் நிறைவேறும், இந்த மாதுளம் பழத்தை கொண்டு போய் உன் பூஜை அறையில் வைத்துக்கொள் என்றார். மன்னனும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு பூஜை அறையில் வைத்து தினசரி பூஜை செய்தான். அது நாளுக்கு நாள் பெரிதானது. இதை அதிசயத்தோடு பார்த்தான் மன்னன். ஒரு நாள் அது இரண்டாக பிளந்தது. அதில் ஒரு பக்கம் அழகான முத்துக்களும் ஒரு பக்கம் அற்புதமான பெண் குழந்தையும் இருக்க அதிசயத்தோடு அந்த குழந்தையை எடுத்தான். தாமரை மலர் போல் சிரித்த முகத்துடன் இருந்த அந்த பெண் குழந்தைக்கு பத்மை என்று பெயரிட்டான். இந்த கதையின் அடிப்படையில் மாதுளம் பழம் நிவேதனமாக படைக்க வேண்டும். என்னென்ன மலர்கள், பட்சணங்கள், மகாலட்சுமிக்கு பிடித்த மலர்களையும் நிவேதனங்களையும் பற்றி பல்வேறு நூல்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. மகாலட்சுமிக்கு பிடித்த தாமரைப்பூ, மல்லிப்பூ, மறிக்கொழுந்து, பன்னீர் ரோஜா இப்படி நமக்கு எந்த பூ கிடைத்தாலும் அதை வைத்து வழிபாடு செய்யலாம். வாசனை மிகுந்த சந்தனம், ஜவ்வாது, அத்தர், கோரோசனை இப்படியாக பல வாசனை பொருட்கள் மகாலட்சுமிக்கு மிகவும் உகந்தது. மிக முக்கியமாக பொங்கல், பால் பாயாசம், அப்பம், வடை, கொழுக்கட்டை, லட்டு, தயிர், பசும்பால், தேன், கற்கண்டு, ஆரஞ்சு, மாதுளை, விளாம்பழம், மாம்பழம், வாழைப்பழம், திராட்சை முதலிய கனி வகைகளை படைக்க வேண்டும். மிக முக்கியமாக தாமரை மலர்கள் மகாலட்சுமிக்கு பிடித்தமானது. வில்வமும் மகாலட்சுமிக்கு பிடித்தமானது. நவராத்திரி கொலு. நவராத்திரியில் கொலு என்பது விசேஷம். பல்வேறு விதமான பொம்மைகளை படிகளில் அடுக்குவார்கள். இந்த படிகள் கீழிருந்து மேலே ஒவ்வொன்றும் உயரமாக போய்க்கொண்டே இருக்கும். கீழ்ப்படியில் சாதாரணமான மனித உருவ பொம்மைகளை அல்லது விலங்குகளை அல்லது தாவரங்களை வைப்பார்கள்.
மேல்படியில் பராசக்தி அல்லது இஷ்ட தேவதையை வைத்து நிறைவு செய்வார்கள். ஒவ்வொரு மனிதனும் படிப்படியாக உயர வேண்டும், வான் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும். அந்த நிலையை அடைந்து தெய்வத்தின் அருளை பெற வேண்டும் என்பதுதான் நவராத்திரி கொலுப்படிகளின் நோக்கம். அஷ்டமி, நவமி, தசமி. நவராத்திரியில் கன்னி பூஜை என்பது விசேஷமானது. முதல் நாள் 2 வயது சிறுமியை அம்பிகையாக பாவித்து வணங்குவார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வயது கூட உள்ள சிறுமியை அம்பாளாக பாவித்து வணங்குகின்ற கன்னி பூஜை சிறப்பானது. அது மட்டுமல்ல, இந்த 9 நாட்களிலும் அம்பிகையை ஒவ்வொரு வடிவத்தில் அலங்கரித்து பூஜை செய்வார்கள். மகேஸ்வரி, கௌமாரி, வராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, மகா சரஸ்வதி, நரசிம்மி, சாமுண்டி ஆகிய வடிவங்களில் அம்பிகையை அலங்கரித்து வழிபடுவார்கள். இந்த 9 நாளும் வழிபட முடியாதவர்கள் குறைந்தபட்சம் அஷ்டமி, நவமி, தசமி முதலிய நாட்களில் விரதமிருந்து வழிபட வேண்டும். நவராத்திரி நாட்களில் வீட்டுக்கு வரும் சுமங்கலிகளுக்கு மஞ்சள், குங்குமம், வளையல், சந்தனம், தாம்பூலம், பூக்கள் கொடுக்க தேவியின் அருள் பூரணமாக கிடைக்கும்.